ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். ரோமரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் அடிப்படையிலே ஒரு தியானத்தை நாம் செய்ய போகிறோம். அது என்ன? ஒரு மனுஷன் கீழ்ப்படியாமையினால் இருந்ததுனாலே இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கிறது, இந்த பூமி நாசம் அடைந்தது, இந்த பூமியில புல் பூண்டு முளைக்கவும் இல்லை, இந்த பூமியில ஒரு ஆசீர்வாதம் இல்லை. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு மனிதர் இந்த உலகத்துல பிறந்ததுனால, அவருடைய ரத்தத்தினால இந்த உலகத்துக்கு ஒரு மீட்பு கிடைத்தது, மனுக்குலத்திற்கு ஒரு மீட்பு கிடைத்தது, மனுக்குலத்திற்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாக்கப்பட்டது, ஒரு மனுக்குலத்திற்கு ஒரு நம்பிக்கை உண்டாக்கப்பட்டது. அந்த வசனத்தை தான் நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். ரோமரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி. ஒருவேளை நீங்க கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணீங்க. கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருந்தீங்கன்னா ஆதி மனுஷன் விழுந்து போனவன் ஆதாமை நீங்க ஃபாலோ பண்ணுகிறவர்களா இருப்பீங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையில கீழ்ப்படிதல் என்ற காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒரு மனுஷன் இடத்துல ஒருத்தவங்க சொல்றாங்க, அங்க போகாத, அநியாயம் செய்கிற இடத்துல போகாத, நீதி செய்கிற இடத்துல போன்னு சொல்லி. ஆனா அநேக ஜனங்கள் அநியாயம் செய்கிற இடத்துல போறதுனால அநியாயத்தினுடைய கூலியை பெறுகிறவர்களா இருக்கிறாங்க. அதே நீதி செய்கிறவர்களுடைய பின்னாடி போகிறதுனால நீதிக்கு வருகிற சம்பளத்தையும் நீதிக்கு வருகிற ஆசீர்வாதத்தையும் பெறுகிறவர்களா இருக்கிறாங்க. அந்த ஆதாமின் வாயில் ஆதாமினுடைய பிள்ளைகளா இருந்ததுனால, ஆதாமினுடைய வழிகளிலே நடந்ததுனால ஆசீர்வாதம் அற்று போனவர்களா இருந்தாங்க. என்றைக்கு இயேசு கிறிஸ்து என்னும் நாமம், இயேசு கிறிஸ்து என்னும் உடைய இரட்சகர் பிறந்தாரோ அவருடைய வழியிலே அவர் மீது விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் அவர் நிமித்தமாக ரட்சிப்பை கொடுக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லி ரோ யோவானின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த காலை வேளையில கீழ்ப்படியாமின் பிள்ளைகளாய் இராமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா சுதந்திரத்தையும் எல்லா அதிகாரத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பிள்ளைகளாக இந்த காலை வேளையில நீங்க ஒப்பு கொடுத்து மாறினீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து சொன்னது போல ஆசாரியர்களாக, லேவியர்களாக நீங்கள் நீங்க ஒவ்வொருவரையும் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக மாறுவீங்க. அதோடு மாத்திரமல்ல, அவரோடு அந்த ஆயிரம் வருட அரசாட்சியிலையும் நீங்களும் அவரோடு இணைந்து ஆட்சி செய்கிறவர்களாக இருப்பீங்க என்று வேத வசனம் சொல்லுகிறது. நம்ம இன்றைக்கு கண்களை மூடி ஜெபிப்போம். அப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலுக்குள்ள நம்மை ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில நல் வார்த்தைகளுக்கும் உத்தமமான வார்த்தைகளுக்கும் சத்தியத்திற்கும் செவி கொடுத்து கீழ்ப்படுகிற ஒரு வார்த்தைகளுக்கும் நம்ம இன்றைக்கு அர்ப்பணிக்க போகிறோம். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில கீழ்ப்படியாமின் பிள்ளைகளாக நாங்கள் இராமல் கீழ்ப்படுகிற பிள்ளையை போல உம்முடைய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படிந்தாரே. வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படுகிறது நமக்கு உகந்ததாய் இருக்கிறது என்று யோவான் ஸ்நானனிடத்துல, அதே போல நாங்களும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்துக்குள்ளாக பிரவேசித்து அவரை போல ஆட்சி செய்கிறவர்களாக, அவரை போல நீதியாய் நடக்கிறவர்களாக மாற எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே நீ செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூல ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.